இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 195உடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் செய்திகள். மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் பிரித்தானியாவின் கிறிஸ்துமஸ் தினத்தில் உரையாற்றும் போது சுகாதார ஊழியர்களுக்கு நன்றியை தெரிவித்திருக்கிறார். புற்றுநோயின் போது தனக்கு ஆதரவாக இருந்த மருத்துவர்கள், சுகாதார ஊழியர்கள், செவிலியர்களுக்கு அவரது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்திருக்கிறார். மேலும் இனம் மற்றும் நம்பிக்கையில் உள்ள பன்முகத்தன்மை பலத்தின் அடையாளம், பலவீனம் அல்ல என்று கூறியிருக்கிறார். இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர் அவர்களின் தம்பியர் மரணமடைந்திருக்கிறார். 60 வயதான தம்பியர் அவர்கள் புற்றுநோய் காரணமாக 26/12 அன்று மரணம் எய்தியிருக்கிறார். பெட்ரோல் டீசல் வாகனங்களின் குறித்து ஆலோசனை. கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் இருந்தபோது இந்த பெட்ரோல் வாகனங்களுக்கு 2035ஆம் ஆண்டு தடை செய்ய போவதாக கூறியிருந்தார்கள். இப்போதுள்ள லேபர் அரசாங்கம் அதனையே 2030ஆம் ஆண்டு தடை செய்து அதை மீட்டெடுக்க இருக்கிறார்கள். இது பற்றி ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். மேலும் கடந்த வெள்ளியன்று சுரங்கப்பாதையில், அதாவது யூரோஸ்டார் இங்கிலாந்திலிருந்து பாரிஸுக்கு செல்லும் போது தவறுதலாக அந்த தொடருந்து இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த தொடருந்து அங்கு தரிப்பிடப்பட்டு அது திருத்தி அமைக்கப்பட்டு 3 மணி நேரத்தின் பின்பு பாரிஸை சென்றடைந்தது. இங்கிலாந்தில் பல பாகங்களில் விமான பயணங்கள் தடை. இங்கிலாந்தில் இப்போது மூடு பனி இருப்பதனால் தற்காலிகமாக விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டு தாமதமாக இருந்தது. கெட்விக், கீத்ரோ விமான நிலையங்களில் பல பல விமானங்கள் தடை ஏற்பட்டது என்று பிபிசி விமான போக்குவரத்து கட்டுப்பாடு செயலாளர் நிலையம் தெரிவித்திருக்கிறது. சீனாவின் தொழில்நுட்பங்களின் பயன்பாடு லண்டனில் அதிகரிப்பு. லண்டன் மருத்துவமனைகளில், குறிப்பாக மருத்துவமனைகளின் நோயாளர்களின் தரவுகள் கண்டுபிடிப்பது, கண்காணிப்பது, மயக்க மருந்து, அல்ட்ராசவுண்ட் முதலியவற்றின் பாவனைகள் அதிகரித்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இங்கிலாந்து புத்தாண்டு தினம் ஈவில் மற்றும் புத்தாண்டு தினங்களில் மழை, பனி, காற்று, பலத்த காற்று 60-70 மைல் வேகத்தில் வீசும் எனவும், இதனால் இங்கிலாந்து பிற முக்கிய விமான நிலையங்களும் திரும்பவும் தாமதம் ஏற்படலாம் என்று எச்சரிக்கை விடப்பட்ட நிலையில் நாட்டில் பாதிக்கப்பட்டுள்ள பயண இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் வெள்ளி முதல் மற்றும் இடையூறுகளுக்கு பிறகு நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இங்கிலாந்தில் விமான நிலையங்களிலிருந்து தாமதமாக விமானங்கள் புறப்பட்டன, வந்திறங்கின. பயணம் செய்வதற்கு முன்னரே பயணிகள் இதனை ஒரு முறை சரிபார்த்து நீங்கள் செல்லுமாறு பயணிகள் வேண்டப்படுகிறார்கள் என்று பிபிசி வானிலை அறிக்கை பிபிசி அறிக்கை தெரிவிக்கின்றது. இங்கிலாந்தில் வருடத்தில் 3,30,000 தொன் உணவுகள் வீணடிக்கப்படுவதாக அல்லது கால்நடைக்கு பயன்படுத்துவதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. மேலும் பிரித்தானிய மக்கள் 48 மணி நேரம் வீட்டில் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆபத்தான தொற்று நோய் பரவி வருவதால் வீட்டில் இருக்குமாறு, அதாவது கொரோனா வைரஸ் மிகவும் கொடிய கிருமி, இதனுடைய தாக்கத்திலிருந்து தப்புவதற்காக 48 மணி நேரம் வீடுகளில் இருக்குமாறு வேண்டப்படுகிறார். உங்களை பாதுகாக்க நோயாளிகளிடமிருந்து விலகி இருப்பதும் அவர்கள் பாவித்ததை ஒன்றையும் நீங்கள் தொடாமல் இருக்குமாறும் NHS தெரிவிக்கிறது, அதாவது சுகாதார அமைப்பு தெரிவிக்கிறது. இருதய நோய் வரும் முன்னரே கண்டறியும் கருவியை பிரித்தானியாவில் கண்டறிந்திருக்கிறார்கள். பிரித்தானியாவில் லீட்ஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மருத்துவ விஞ்ஞானிகள் 6 மாத காலமாக தொடர்ந்து அதனை ஆராய்ச்சி செய்து இப்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதாவது நோய் வரும், அந்த இருதய நோய் வரும் முன்னரே இந்த கருவியினால் கண்டுபிடித்து விட்டு அந்த கருவியை தானாக வைத்தியருக்கும் அறிவித்து விடும். மேலும் நேற்றைய தினம் ஆங்கில கால்வாயினூடாக வந்த சிறிய படகில் வந்தோரில் 3 பேர் இறந்திருக்கிறார்கள். மிகுதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டு 29,437 பேர் அந்த படகு வழியாக அந்த ஆங்கில கால்வாயினூடாக இங்கிலாந்துக்கு வந்திருக்கிறார்கள். அது இப்போது 24வது ஆண்டு முழு இதுவரை 36,000 பேர் இந்த கால்வாயில ஊடாக வந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த கால்வாயின் இதுவரை 79 பேர் இறந்திருப்பதாக IOM தெரிவித்திருக்கிறது. அதாவது ஐக்கிய நாட்டு நிறுவனம் இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைச்சு இந்த அறிக்கையினை தெரிவித்திருக்கிறது என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி. வரும் வருடம் இந்த சன்ரைஸ் செய்திகளுடன் சந்திக்கும் வரை எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்களை இப்போது கூறி விடைபெறுபவன் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.